கடைமடைக்கு சீறி பாய்ந்து வந்த காவிரி நீரை நெல்மணிகள் மற்றும் மலர்கள் தூவி பெண்கள் கும்மி பாடல்கள் பாடி உற்சாகமாக வரவேற்றனர். மேட்டூர் அணையில் போதிய நீர் இருந்ததால் குறுவை சாகுபடிக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடந்த ஜூன் 12ஆம் தேதி தண்ணீர் திறந்து வைத்தார். மேலும் அதனைத் தொடர்ந்து கடைமடை பகுதியான நாகை மாவட்டத்திற்கு காவிரி நீர் இன்று வந்து சேர்ந்தது. மாவட்டத்தின் கடைசி நீர் ஒழுங்கியான பாப்பாக்கோவில் அடுத்த நரியங்குடி ஓடம்போகியாறு வந்து சேர்ந்த காவிரி நீரை பொதுமக்களும் விவசாயிகளும் ஆரத்தி எடுத்தும் குலவையிட்டும் மலர் மற்றும் நெல்மணிகள் தூவி உற்சாகமாக வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து பெண்கள் மகிழ்ச்சியுடன் கும்மி அடித்து பாட்டு பாடி காவிரி தாயை வணங்கினர். காவிரி நீர் கடைமடை பகுதிக்கு வந்துள்ளதால் டெல்டா பகுதியில் 50,000 ஏக்கரில் குறுவை சாகுபடி நடைபெறும் எனவும் 5 லட்சம் விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் வருவாய் பெறுபவர்கள் என்றும் விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளனர். அதே சமயம் ஆறுகளில் வந்துள்ள தண்ணீரை உரிய முறையில் பாசன வாய்க்கால் மற்றும் வடிகால் வாய்க்கால்களுக்கு நீர் சென்று சேர்வதை நீர்வளத்துறை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்று தெரிவித்தவர்கள் உரிய நேரத்தில் காவிரி நீரை வழங்கிய தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்த நாகை கடைமடை விவசாயிகள் தமிழகத்திற்கு இந்த ஆண்டு காவிரி அரசு வழங்க வேண்டிய 9 TMC தண்ணீரை உரிய நேரத்தில் தமிழக அரசு பெற்றுத்தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.
12 மேட்டூர் அணை திறக்கப்பட்டு 92 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழகத்தினுடைய வரலாற்றிலேயே ஒரு முதலமைச்சர் பாசனத்துக்கு தண்ணீர் திறக்கக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது கல்லணையில முதல் முதல் நடந்தது. அதன் பிறகு கடைமடைன்னு சொல்லக்கூடிய நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய ஓடம்போக்கினுடைய கடைசி நீர் இயக்க அணை அப்படின்னு சொல்லக்கூடிய நறுங்குடி ரெகுலேட்டருக்கு இன்னைக்கு தண்ணி வந்திருக்கு. அதை விவசாயிகள் மகிழ்ச்சியோடு மலர் தூவி விதை நெல் தூவி கும்மி அடித்து கொண்டாடி வரவேற்றிருக்கிறோம். இந்த வரவேற்ற நிகழ்வுல நாகப்பட்டினம் மாவட்டத்துல சென்ற ஆண்டு வெறும் 5000 ஏக்கர் மட்டும்தான் குறுவை சாகுபடி நடந்தது. இந்த வருடம் 1 லட்சம் ஏக்கருக்கு மேல குறுவை சாகுபடி நடக்க இருக்குது. அதுக்கான பூர்வாங்க வேலைகள் மிக வேகமா விவசாயிகள் செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தமிழக அரசு விவசாயிகளுக்கு 83 கோடி ரூபாய்க்கு குறுவை தொகுப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த தொகுப்புல நாகப்பட்டினம் மாவட்டம் எந்த ஒரு நீர் ஆதாரமும் இல்லாம மேட்டூர் அணை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய ஒரு மாவட்டம், கடைக்கோடி மாவட்டம், கடல் மட்டத்தை விட தாழ்வான மாவட்டம், அடிக்கடி வெள்ளம் பாதிக்கக்கூடிய மாவட்டம், இந்தியாவிலேயே நேஷனல் கலாமிட்டின்னு சொல்லக்கூடிய தேசிய பேரிடர்ல ஒன்னாவதுல பாதிக்கக்கூடிய மாவட்டத்தை கருத்தில் கொண்டு தமிழக அரசு விவசாயிகளுக்கு உதவும் விதமாக குறுவை தொகுப்பை கூடுதலா வழங்கணும். விவசாயிகளுக்கு தேவையான விதை, உரம், அதை தாண்டி விவசாயிகளுக்கான கடனை உடனடியாக வழங்கி இந்த விவசாயத்தை சிறப்பாக செய்வதற்கு தமிழக அரசு இந்த ஆண்டு உதவணும்னு நாங்க கோரிக்கை வைக்கிறோம்.